தோலில் செஞ்ச பை எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பார்க்குறதுக்கே அருமையாக இருக்குல்ல. பழைய காலத்தில் இந்த மாதிரி தான் எல்லாமே யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன கூஜா, அப்புறம் பாருங்களேன் பாத்திரம்லாம். அதுக்கப்புறம் நம்ம விளக்கு திரி நம்மளுமே சின்ன பிள்ளையா இருக்கும்போது வேறு பாட்டிலில் அப்படி திரி போட்டு யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து என்னென்னு தெரியல, அப்படி ஓலை மாதிரி பண்ணியிருக்காங்க அதில். இதெல்லாம் நான் எங்கே பார்த்தேன்னா மஸ்கட்டில் மியூசியத்தில் இதெல்லாம் பழைய காலத்தில் இங்கே அவங்க யூஸ் பண்ணது. நம்ம ஊரில் எப்படி நிறைய மாதிரி வச்சுருக்கோமோ அதே மாதிரி இங்கேயும் வச்சுருக்காங்க. அப்புறம் கன், அப்புறம் வாள், அதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அப்படி வந்து ராஜாக்கள்லாம் வச்சுருப்பாங்கல்ல பழைய காலத்து கன்னெல்லாம். அப்புறம் பாருங்களேன் போர்டில் செஞ்சு அதை வந்து ஒரு மாதிரி லெட்டர்லாம் எழுதி வச்சுருந்தாங்க. ரொம்பவே பார்க்க சந்தோஷமாக இருந்துச்சு. இதெல்லாம் அவங்க போட்டிருந்த மாலை அது, அப்புறம் வந்து மானில் கொம்பு பாருங்களேன். இதெல்லாம் நான் எங்கே பார்த்தேன்னா மஸ்கட்டில் மியூசியத்தில் முன்னாடி பழைய காலத்தில் அவங்க யூஸ் பண்ணதெல்லாம் வச்சுருக்காங்க. இதே மாதிரி நம்ம நாட்டிலையுமே எல்லாம் வச்சுருப்பாங்க. அதையுமே நம்ம கண்டிப்பாக அந்த மியூசியத்துக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து போய் பார்க்கணும். உண்மையிலேயே பழைய காலத்தில் யூஸ் பண்ண மாதிரியே இப்போ நம்ம யூஸ் பண்ணிட்டு இருந்தோம்னா நிறைய நோய்களை நம்மக்கிட்ட இருந்து தவிர்க்கலாம். நம்மளும் நிறைய நாள் ஹெல்த்தியாக வாழ்ந்திருப்போம் 100 வயசு வரைக்கும். எல்லாத்தையும் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பேன் நினைக்கிறேன். அப்படியே ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட வீடியோ சந்திக்கிறேன். பாய்.